கண்டிக்கிறோம், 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 அமித்ஷாவை கண்டிக்கிறோம். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷாவை கண்டித்து அனைத்து தலைவர்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முதலில் நம்முடைய தலைவர், இந்திய குடியரசு கட்சியினுடைய தலைவர், சக்தி அரசியல் பிரிவு தளபதி ராஜன் அவர்கள் பேசுவார்.
மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை கிண்டலாக பேசி, தவறான முறையில் பேசி இந்திய நாட்டை, உலகத்தை நம்மளால் நடுங்க வைத்தவர் மத்திய அமைச்சர் அமித்ஷா என்பதை மிக தெளிவாக சொல்கிறேன். இந்த நடைபெறுவதற்கும் இந்த ஆர்ப்பாட்ட தலைமை தலைவர்களுக்கும் என் அருமை அண்ணன் அம்பேத்கர் தாஸ் அவர்களையும் மற்றும் அண்ணன் மதிப்பண்ண அவர்களையும் மற்றும் பையன் அங்கா அவர்களையும் அண்ணன் ஐயா அவர்களையும் இங்கே நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே அவர் பாராளுமன்றத்தில் பேசியது என்ன என்று அவர் தெரியாமல் பேசுகின்றார். அரசியல் தெரியாத அமித்ஷா அவர்கள் எந்த இடத்தில் நின்று கொண்டு பேசுகின்றார் தெரியவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டத்தை அமைக்கின்ற போது, புரட்சியாளர் அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை அமைக்கின்ற போது பாராளுமன்றத்தில் நிறுத்தி புரட்சியாளர் அவர்கள் அதை அமல்படுத்தி அதை வெற்றி பெற செய்தார். அந்த பாராளுமன்றத்தில் அனைத்து உறுப்பினர்களும் கைத்தட்டப்பட்டு அங்கே ஒரே கைத்தட்டல் பெறப்பட்ட இடம்தான் இந்த புரட்சியாளர் அரசியல் சட்டத்தை நிறுத்தி அந்த கைத்தட்டல் ஒரே கைத்தட்டல். அப்படிப்பட்ட இடத்தில் இந்த அமித்ஷா பேசிக் கொண்டிருக்கின்றார். என்ன பேச வேண்டும் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். யாரை பேசிக்கின்றோம் என்று தெரியாமல் பேசுகின்றார். அவர் ஒரு அரசியல் தெரியாதவர். அவர் பிஜேபி அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் தான் இவர்கள். இவர்கள் பரம்பரையே தவறான பாதையில் செல்லும் பலர்கள். மத கலவரத்தை உற்பத்தி செய்து அதை நாடு முழுக்க பண்ணி அதை நாடு முழுக்க தெளிவுபடுத்தி இப்போது புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஜாதி கலவரத்தையும் ஈடுபடுத்தி அரசியல் சட்டத்தை அவர்கள் எடுக்கும்படி மிக அருமையாக சூழ்நிலையாகி கொண்டிருக்கிறார். நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கிருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் இவர்கள் எப்படி அரசியல் சட்டத்தை செய்வார்கள் என்று. அது நிச்சயமாக நிறைவேறிவிட்டது. புரட்சியாளர் அம்பேத்கர் அரசியல் சட்டம் இன்றைக்கு பாரத பிரதமர் மோடி அவர்களை நான் தனிப்பட்ட முறையில் அவர் தனியாக நின்று ஒரு நின்று இந்திய நாட்டில் அரசியல் சட்டத்தை அமைத்து பார்க்கலாம். இங்கே தமிழ்நாட்டில் நாம் யாரும் இருக்க மாட்டோம்.
தெரு தெருவாக சுற்றுகின்றோம். இது அமித்ஷாவை சொல்கின்றேன். அவர் தனியாக அரசியல் சட்டத்தை ஒரு ரூமில் அமர்ந்து கொண்டு இந்திய அரசியல் சட்டத்தை அமைக்க சொல்லி பார்க்கலாம். யாராலும் முடியாத அரசியல் சட்டத்தை அமைக்க அன்றைய காலகட்டத்திலே குழு ஒன்று அமைத்து அந்த குழுவில் உள்ளவர்களெல்லாம் வெளியே வந்து விட்டார்கள். தனியாக நின்று அரசியல் சட்டத்தை அமைத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் என்பதை நாம் மறக்க முடியாது. இன்றைக்கு நம் தாய்நாட்டின் தந்தை, இந்தியாவின் தந்தை என்று போற்றப்படும் புரட்சியாளர் அம்பேத்கர் என்பதை மறக்கக்கூடாது. இன்று பிஜேபி சேர்ந்தவர்கள் பிஜேபி சேர்ந்து அழகிய முறையில் இந்தியாவை ஆட்சி செய்கின்றார்கள். தவறான பாதை இந்தியாவை ஆட்சி செய்கிறார்கள். எங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் சார்பாக சொல்லி எங்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும், எங்கள் இந்திய நாட்டில் மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர் மன்னிப்பு பதவி விலகி செல்ல வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்தின் மூலியமாக என்னுடைய வார்த்தையை வணக்கத்தை சொல்லி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பறையர் சமூகத்தின் பொறுப்பாளர் அக வள்ளுவதாசன் இப்பொழுது கண்டன உரையாற்றுவார். ஜெய்பீம். அரசியல் ரவுடி அமித்ஷாவை கண்டித்து இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் நாவுக்கரசர் ஏ.கே. அம்பேத்கர் தாசன் அவர்களே, அன்பு சகோதரர் மதி பறையனார் அவர்களே, மற்றும் இங்கே அமித்ஷாவை கண்டித்து அணியாக திரண்டிருக்கும் பல்வேறு அம்பேத்கர் இயக்க தலைவர்களே, நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த பறையர் சமூகத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அரசியல் ரவுடி அமித்ஷாவுக்கான கண்டனத்தை பதிவு செய்கின்றேன். சென்ற வாரம் நாடாளுமன்றத்தில் நாவடக்கம் இல்லாமல், நாகரிகம் இல்லாமல் உள்துறை அமைச்சர் என்ற உயர்ந்த பதவியில் இருக்கும் அமித்ஷா அவர்கள் உலகம் போற்றும் உத்தம தலைவரை, பார்போற்றும் பகுத்தறிவாளரை, புரட்சியாளர் அம்பேத்கரை குறித்து அவதூறாக, இழிவாக, ஏளத்தனமாக.